بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 99வது வசனம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே வலவ் ஷாஅ ரப்புக லஆமன மன் ஃபில் அர்தி குல்லுஹும் ஜமீஆ, உங்களுடைய ரப்பு நாடினால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஈமான் கொண்டு விடுவார்கள். அஃபஅன்த துக்ரிஹுன்னாஸ ஹத்தா யகூனு முஃமினீன், அவர்கள் முஃமின்களாக ஆகுவதற்காக வேண்டி மக்களை நீங்கள் நிர்பந்திக்கிறீர்களா என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறார். வமா கான லி நஃப்ஸின் அன் துமின இல்லா பிஇத்னில்லா, எந்த ஒரு ஆத்மாவும் அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. எல்லா மனிதர்களும் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டுதான் அவர்களுக்கு ஈமான் பாக்கியம் கிடைக்கிறது. வயஜஅலு ரிஜிஸ அலல்லதீன லா யாகிலூன், அறியாத அந்த மக்களின் மீது அல்லாஹ் அசுத்தத்தை ஆக்கிவிடுகிறான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நாட்டம்தான் உலகத்திலே நாம் மூமீன்களாக இருப்பதும் இன்னும் மூமீன்கள் இல்லாமல் ஈமான் கொள்ளாமல் இருப்பதும் அல்லாஹுடைய நாட்டத்தை பொறுத்தது. அவன் நாடியிருந்தால் அனைவர்களையும் ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். ரப்புல் ஆலமீன் சில பேர்களை முஸ்லிம்களாகவும் சில பேர்களை காஃபிர்களாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்திருக்கிறான். எல்லோரும் முஸ்லீமாக எல்லோரும் மூமீனாக ஆகிவிட்டால் சொர்க்கம் நரகம் படைத்ததற்கான காரணம் இல்லாமல் போகிவிடும். அப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் நாடியவர்களுக்கு ஈமானை நசீபாக்குகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஏகத்துவ பிரச்சாரத்திலே எல்லோரும் ஈமான் கொள்ள வேண்டும், எல்லா மக்களும் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஹவாவை, அந்த ஆசையை அதனுடைய விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நபியே நீங்கள் அவர்களை நிர்பந்திக்கிறீர்களா ஈமான் கொள்வதற்காக வேண்டி? பொதுவாகவே ஈமானுடைய விஷயத்தில் நிர்பந்தம் என்பது இஸ்லாத்திலே கிடையாது. லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்திலே நிர்பந்தம் என்பது இல்லை. அவர்களாக தெரிந்து அவர்களாக அறிந்து புரிந்து இஸ்லாத்திற்கு வர வேண்டும். நாம் ஒரு மனிதருக்கு தாவா செய்யலாம், இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லலாம், இஸ்லாத்துடைய கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லலாம். ஆனால் நிர்பந்தம் கூடாது. காசு கொடுத்து அல்லது அவர்களுக்கு நாம் ஏதாவது பொருட்களை கொடுத்து அவர்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தால் அது முடிந்ததற்கு பிறகு அந்த காசைத்தான் எதிர்பார்ப்பார்கள், அந்த பணத்தை தான் எதிர்பார்ப்பார்களே தவிர அவருடைய உள்ளத்திலே ஈமான் போய் சேராது. அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு முஅல்லஃப் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு கொடுக்கலாமே தவிர அந்த காசு பணத்தை கொடுத்து இன்னும் மற்ற விஷயங்களை கொடுத்து நிர்பந்தித்து இஸ்லாத்திற்கு வர வேண்டும். நம்மிடத்திலே வேலை பார்க்கிறார், நாம் என்ன சொன்னாலும் கேட்பார் என்பதற்காக வேண்டி அவரை இஸ்லாத்திற்கு நாம் அழைக்க முடியாது. அவராக நம்முடைய குணநலங்களை பார்த்துவிட்டு இஸ்லாத்தினுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு அது உயர்ந்த மார்க்கம், உன்னதமான மார்க்கம் என்ற நிலையில் யார் தெரிந்து அறிந்து வருகிறார்களோ அவர்கள் தான் நிலைப்பார்கள். பணத்தை கொடுத்து நாம் அவங்கள நிர்பந்தித்து அவர்களை நாம் இஸ்லாத்துக்கு கொண்டு வருகிற பொழுது அந்த இது நிலைப்பதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாடியவர்களுக்குத்தான் அந்த ஹிதாயத் என்பதை வைத்திருக்கிறான். பாருங்க, யூனுஸ் நபி கூட்டத்தினர்கள், நபீனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஆயத்திற்கு முன்புள்ள வசனத்தில் அந்த வரலாறை தான் நல்லா சொல்றான். யூனுஸ் நபி நினைச்சாங்க, அவங்க மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள், அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னார்கள், அந்த மக்கள் கேட்கவே இல்லை. அதோடு நினைஞ்சா இவங்கெல்லாம் ஈமானே கொல்ல மாட்டாங்க, இவங்களுக்கு அழிவு வந்துவிடும், அல்லாஹ் 40 நாள் அவர்களுக்கு அதாவை இறக்கி விடுவான், இவர்கள் ஈமான் இவர்களுக்கு நசீப் ஆகாது என்ற நிலையில் அவர்கள் இந்த ஊரை விட்டு வெளியேறினார்கள். ஆனால் அந்த மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசி 5 நாளில் அவங்க அந்த அதாவினுடைய அறிகுறிகளை, அதாவினுடைய தண்டனையுடைய அடையாளங்களை பார்த்துவிட்டு எல்லோரும் ஒட்டுமொத்தமாக வந்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடி அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஈமான் கொண்டாங்க. இப்போ எந்த உம்மத்தினர்களும் அழிக்க போகிற உம்மத்தினர்கள் அவர்கள் ஈமான் அவர்களுக்கு நசீபாகவில்லை யூனுஸ் நபி கூட்டத்தை தவிர. ஃபிரௌன் கடைசி நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் ஈமான் கொண்டேன், பனு இஸ்ரவேலர்கள் எதை ஈமான் கொண்டார்களோ அதை நான் ஈமான் கொண்டேன் என்று கத்தினான், கதறினான். யூனுஸ் நபி கூட்டத்திற்கு ஈமான் நசீபானது கடைசி காலகட்டத்தில். ஆனால் ஃபிரௌனுக்கு நசீபாகலை, ஃபிரௌனுக்கு ஈமானுடைய பாக்கியம் கிடைக்கல. ரெண்டு வரலாறையும் அல்லாஹ் அடுத்தடுத்து தான் சொல்கிறான். காரணம் என்ன?
யூனுஸ் நபி கூட்டத்தினர்களை தௌபாவை ஏத்துட்டான். ஃபிரௌனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கலையே. காரணம் என்ன? ஏனென்றால் ஃபிரௌன் சக்கராத்துல என்ன செஞ்சான்? ஈமான் கொள்றேன்னு சொன்னான், தௌபா தேடினான். ஒன்னையாக வச்சுக்கோங்க, சக்கராத்தினுடைய நேரத்தில், அந்த கருகராவுடைய நேரத்தில் நம்மளுடைய எந்த செயல்பாடுகளும் பயனளிக்காது. ஈமானுடைய வார்த்தையை சொன்னாலும் சக்கராத் என்பது இந்த உலகமே கிடையாது. அந்த ஹயாத்து முடிஞ்சு போச்சு உங்களுக்கு, அந்த டைமே முடிஞ்சிடுச்சு. அந்த சக்கராத்தினுடைய நேரத்தில் நீங்கள் எந்த வார்த்தையை சொன்னாலும் உங்களுக்கு என்ன ஆகாது. அல்லாஹ்வுக்கு மாற்றமாக ஒருவர் அந்த சக்கராத்து நேரத்தில் அல்லாஹ்வை திட்டினாலும் அல்லாஹ் அதை கண்டுக்க மாட்டான். சக்கராத்துக்கு முன்பாக கலிமா சொல்லிவிட வேண்டும். அந்த சக்கராத்துடைய நேரத்தில் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் யூனுஸ் நபி கூட்டத்தினர்கள் சக்கராத்து வரல, அந்த அறிகுறிகள் அடையாளங்களை பார்த்த உடனே என்ன செஞ்சிட்டாங்க? தௌபா தேடிட்டாங்க. அதனால அவங்களுடைய தௌபா அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? ஏத்துட்டான். ஆனால் இவன் எல்லா தண்டனையும் பார்த்து முடிவு போகிற நேரத்தில் ஃபிரௌனு கத்துனா கதறுனா அந்த சக்கராத்துடைய நேரத்தில் அழிக்க போகிற நேரத்தில் அவருடைய ஈமான் பயனளிக்கவில்லை. அப்போ பாருங்க, இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும், அல்லாஹ்வுடைய நாட்டம் யாருக்கு இருக்கிறதோ அவருக்குத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு ஈமானை கொடுக்கிறான். ஒமாக்கான லினஃப்ஸின் அன் தூமின இல்லா பீதினில்லா. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த மூமினுக்கும் ஈமான் பயனளிக்காது. அப்போ நம்ம அல்லாஹ் நமக்கு பெரிய பாக்கியம் என்ன? அல்லாஹ் நம்மளை அனுமதிச்சிருக்கான் இஸ்லாத்துக்குள்ளே வர்றதுக்கு. இந்த ஆயத்தின்படி பார்த்தா அல்லாஹ் அனுமதி கொடுத்துருக்கிறான். ஒரு வீட்டில் பெரிய விருந்து வைக்கிறாங்க, வீட்டார் அனுமதி கொடுத்தா தானே அந்த விருந்துக்குள்ளே வர முடியும். அப்போ அவருக்கு போயிடுச்சாருன்னா நமக்கு அனுமதி கிடைச்சிச்சு, உள்ளே போயிடுறோம். அந்த மாதிரி அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லும்போது என் அனுமதி இல்லாமல் யாரும் என்ன செய்ய முடியாது, என் நாட்டம் இல்லாமல் அவங்களுக்கு ஈமான் நசீபாகாது. அப்போ நாம் ஒரு வகையில் நாம் சந்தோஷப்படுகிறோம், பாக்கியமாக கருதுகிறோம், அல்லாஹ் நம்மளை அனுமதிச்சிருக்கிறான் அந்த இஸ்லாத்தில். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்போ ஈமான் கொள்ளாத அறியாத மக்களின் மீது அல்லாஹ் ரிஜிஸை, அசுத்தத்தை ஆக்கிவிடுகிறான். அசுத்தம் என்று சொன்னால் அவர்களை வழிகேட்டிலே ஆக்கிவிடுகிறான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாட்டத்தை கொண்டுதான் எல்லாம் நடக்கிறது. ஆகவே நாம் அந்த பாக்கியமான நமக்கு தந்த அந்த ஈமானை பாதுகாத்து நல்லமல் செய்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான.